ஐக்கிய மக்கள் சக்தியை குழப்பியது சஜித் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல நேற்று முன்தினம் குற்றம் சுமத்தினார்.
මිත්‍රවරුනි,
நண்பர்களே, நீங்கள் தலைகீழாக நின்று சொன்னாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அது தொடர்பிலான புரிதல் இல்லை. இன்று ஏற்பட்டுள்ள இந்த நிலைக்கு முழுமையாக பொறுப்பு கூற வேண்டியவர் சஜித் பிரேமதாச, இதற்கு முன்னர் இருந்த தலைவர்கள் அல்ல. சஜித் பிரேமதாச மற்றவர்களின் நற்பண்புகளை கூட கருத்தில் கொள்ளாத ஒருவர் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
මම මේ වෙලාවේ මතක් කරනවා.
கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவி சாகல ரத்நாயக்கவுக்கு தேவைப்பட்டதாலேயே இந்த குழப்ப நிலை ஏற்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் நேற்று வழங்கிய பதில்.
கொழும்பு மாநகர சபையின் மேயராக சாகல ரத்நாயக்கவை நியமிப்பதே அவரது நோக்கமாக இருந்தது.
එතුමාගේ හීනේ තිබ්බේ කොළඹ මහනගර සභාවට සාගල රත්නායක මැතිතුමාව නගරාධිපති කරන එක.
கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
හරිද? හොඳට අහගන්න.
அந்த முடிச்சுகளில் சிக்கிக்கொள்ளும் அளவுக்கு நாம் முட்டாள்கள் அல்ல.
ඒ ගැටවලට අහු වෙන්න අපිත් ගොන් මෝඩයෝ නෙමෙයිනේ.
சாகல ரத்நாயக்கவை மேயராக்குவதற்கு நாம் இணங்க முடியுமா?
සාගල රත්නායකව මේ නගරාධිපති කරන්න අපිට එකඟ වෙන්න පුළුවන්ද?
பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் சொல்வது உண்மையா? நேற்றைய சட்டன நிகழ்ச்சியில் இரு தரப்பினரிடமும் கேள்வி எழுப்பப்பட்டது.
இது முழு பொய்.
තනිකරම බොරුවක්. මොකද කොළඹ නගර සභාවේ අපේ නගරාධිපති ධුරයට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ යෝජනාව ආවේ සජිත් ප්‍රේමදාස මහත්තයා ගාවින් ඉරාන් වික්‍රමරත්නව ගන්න ඕනි කියන එක.
ஏனென்றால் கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவிக்கு ரணில் விக்ரமசிங்கவின் முன்மொழிவு சஜித் பிரேமதாசவின் பக்கமுள்ள எரான் விக்ரமரத்னவை பெயரிட வேண்டும் என்பதாகும்.
දැන් මං හිතන විදියට සමහර විට මරිකා මන්ත්‍රීතුමාට ඒ යෝජනාව ඒ පැත්තෙන් එතුමාට දුන්නාද මම දන්නේ නැහැ.
சில நேரங்களில் குறித்த முன்மொழிவினை அவர்களின் பக்கம் இருந்து தெரிவித்தார்களா என்பது தொடர்பில் தெரியாது. இந்த கலந்துரையாடல்களின் போது நானும் பங்கு பெற்றிருந்தேன்.
නමුත් මම මේ සාකච්ඡාවල් වල මම පාර්ශවයක් හැටියට මම සහභාගී වෙච්ච කෙනෙක්.
நான்கு சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. அதில் மூன்று சுற்றுகளில் பங்கு பெற்றிருந்தேன்.
යූ එන් පී එකයි සජබේ අතර සාකච්ඡාවල මම හිටියේ.
அதில் பிரதானமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை.
එතකොට ඒ සාකච්ඡා වට හතරක් ගියා.
தேசிய அரசியல் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்படுவதற்கான அணுகுமுறைகள் தொடர்பிலேயே கலந்துரையாடினோம்.
වට හතරෙන් තුනකට මම සහභාගී වුණා. ඒ සහභාගී වෙලා හැම කතා කරේ ප්‍රධාන වශයෙන්ම මේ පළාත් කියන එක තමයි අපි සාකච්ඡා කළේ.
மீண்டும் இணைய மாட்டார்களா?
ඒ හින්දා මමත් ඇතුළු රජබේ දැන් තියෙන මන්ත්‍රීවරු දහඅටක් විතර දැන් ඉන්නවා.
நான் உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளோம்.
අපි එක කණ්ඩායමක් විදිහට සජිත් ප්‍රේමදාස යෝජනා කළා මේ පක්ෂ දෙක එකතු වෙන්න.
நாம் ஒரு குழுவாக இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை முன்வைத்தோம்.
එකතු වෙන්නේ නැතුව අපිට ජයග්‍රහණය කරන්න බැහැ.
ஒன்றிணையாமல் வெற்றி பெற முடியாது.
හැබැයි ඒකට එකඟ වුණේ නෑ.
எனினும் அதற்கு இணங்கவில்லை.
බොහොම වැදගත් කියන මම අයින් වුණා.
நான் அதிலிருந்து விலகியிருந்தேன்.
ඒකට හේතුව මට තේරුණා තව දුරටත් නායකත්වයත් එක්ක මට වැඩ කරන්න විදියක් නෑ.
தலைமைத்துவத்துடன் தொடர்ந்தும் இணைந்து பணியாற்ற முடியாது. சிறு பிள்ளையினை போன்று செயற்படுகின்றார்.
මොකද පොඩි ළමයෙක් වගේ හැසිරෙනවා.
සමගි ජන බලවේගයයි එක්සත් ජාතික පක්ෂයයි ළඟ එකට එකතු වෙලා වැඩ කරනවයි කියන එක සමගි ජන බලවේගයට විතරක් තීරණය කරන්න බෑනේ.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து செயற்படுவது என்ற விடயத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினால் மாத்திரம் தீர்மானிக்க முடியாது. அதற்கு ஐக்கிய தேசிய கட்சியும் இணக்கம் தெரிவிக்க வேண்டும்.
ඒකට එක්සත් ජාතික පක්ෂයත් කැමති වෙන්න.
இந்த நாட்டில் ரணில் விக்ரமசிங்கவுடன் உள்ள சிலர் இதனை முன்னெடுப்பதற்கு இடமளிக்காமல் உள்ளனர்.
එතකොට එක්සත් ජාතික පක්ෂය ඒ දවස්වල කතා කරනකොට එක්සත් මේ වැඩේ කරන්න දෙන්නේ නැති පිරිසක්.